இங்க யோகாவை வந்து நீங்க பிரதானமா வச்சிருக்கிறதுக்கான காரணம், இவ்வளவு விஷயங்கள் உள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அதற்கான ஒரு தியானம் இல்ல ஒரு ஆலோசனை வழங்காம யோகாவை வந்து பிரதானமா நீங்க வச்சிருக்கிறதுக்கான காரணம்?
யோகான்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, இப்போ நானான்ற ஒரு தன்மை உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் சுவாசிக்கிறீங்க தானே?
ஆமா, சுவாசிக்கிறதுனால தான் நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சுவாசிக்கிறீங்களா இப்போ? இல்லை, கவனிங்க கொஞ்சம். சுவாசிக்கிறீங்க தானே?
ஆமா
இப்போ சுவாசிக்கிறீங்க. இந்த சுவாசத்தினால இருக்க சுற்றுச்சூழல் கூட தொடர்பு இருக்குதா இல்லையா உங்களுக்கு?
இருக்கு.
நீங்கள் எது வெளிமூச்சியை வச்சிருக்கீங்களோ அது இந்த மரம் உள்மூச்சியை எடுக்குதா இல்லையா?
ஆமா
அவ அவருடைய வெளிமூச்சி உங்களுக்கு உள்மூச்சியை போகுதா இல்லையா?
ஆமா ஆமா
இப்போ உங்கள் உயிருக்கு அதுக்கு தொடர்பு இருக்குதா இல்லையா?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இருக்குது. இது நீங்கள் இப்போ மனப்பூர்வமாக புரி புரிஞ்சுக்கிறீங்க.
ம்,
அனுபவபூர்ணமாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, இந்த மர என்னுடைய நுரையீரல்ன்றது பாதி அங்கே இருக்குது, பாதி இங்கே இருக்குது நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு போதனை பண்ணணுமா? இந்த மரம் வெட்ட வேண்டாம் பார்த்துக்கோன்னு சொல்லணுமா? நான் தேவையில்லை.
தேவையில்லை.
இதே விதமாக எல்லா உயிர் கூட பிரபஞ்சத்துக்கூடிய எப்போ நீங்கள் ஒன்றி உணர்றீங்களோ அதுக்கு யோகான்னு சொல்றது. உடல் வளைச்சா தலைமையில நின்னா இது yoga இல்லை, அது வெறும் ஆசனம். அது யோகத்துல ஒரு சின்ன ஒரு சொட்டு. ஆனா மேற்கத்திய நாட்டில் எல்லாமே யோகான்னா உடல் வளைச்சிக்கிறதுன்னு பண்ணதுனால இங்கேயும் அதே பேசிக்கிறாங்க இப்போ.